அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கணக்கு 10வதுல சார்புகளின் சேர்ப்பு. இந்த கணக்கு ஒரு எளிய முறையில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் லெஃப்ட் சைடு பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடு பார்க்குறதுக்கு என்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு பார்த்துக்கலாம். Left side f naught of g naught h இது பார்க்கணும். இதுக்கு ஃபஸ்ட்டில் என்ன எடுக்கிறோம்? F naught of g of x equal எடுக்கிறோம். எஃப் ஆஃப் ஃபங்க்ஷன் அப்படியே எழுதிருங்க, x squared naught g of எக்ஸோட ஃபங்க்ஷன் 2x. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த செகண்டில் இருக்க ஃபங்க்ஷனை கொண்டாந்து அப்படியே ஃபஸ்ட்டில் இருக்க ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் இருக்க எக்ஸு கொடுக்குறோம். அதாவது செகண்ட் ஃபங்க்ஷன் இது ஃபுல்லாக கொண்டாந்து இந்த எக்ஸு கொடுக்குறோம். இங்கே இந்த எக்ஸு கொடுத்தாக்க அப்போ என்ன 2x whole squared. இப்போ என்ன ஆயிரும்? இப்போ இதோட ஆன்சர் வந்து 2 ஸ்கொயர் பண்ணும்போது ஆன்சரு 4x squared. அவ்வளோதான் இதோட ஆன்சர். இப்போ இந்த ஃபங்க்ஷன் எதோட செகண்ட் இருக்குது? எஃப் not ஜியோட dot h of x, h of x. இப்போ எஃப் not ஜிக்கு வந்து ஆன்சர் வந்து 4x squared dot h of எக்ஸோட ஆன்சர் வந்து எக்ஸு ப்ளஸ் 4. இப்போ என்ன பண்ணணும்? இந்த ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் இருக்க எக்ஸுக்கு செகண்ட் ஃபங்க்ஷனை அப்படியே கொண்டாந்து போடணும். இந்த எக்ஸுக்கு அப்போ 4, இந்த எக்ஸுக்கு வந்து செகண்ட் ஃபங்க்ஷன் அப்படியே வரணும், எக்ஸு ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயர். இதை விரித்து எழுதலாம், இல்லை அப்படியே வச்சிடலாம். இப்போ அந்த 4 பெருக்கல் இதை ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரில் போட்டுறோம். A squared plus 2ab 8x plus b ஸ்கொயர்னா 16. இதை சேர்த்து பெருக்கிட்டோம்னாக்கா 4x squared plus 4 8 32x plus 4 16 64. இது லெஃப்ட் சைடு ஈக்குவேஷன். அதனால் இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1. இப்போ இதே இது ரைட் சைடு பார்த்தோம் அப்படின்னா, ரைட் சைடு அதுக்குரிய ஃபங்க்ஷன் எழுதிக்கிறோம். ரைட் சைடு என்ன function? F naught of g naught of h. இது பார்க்கணும். இது பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது g naught of h of x equal to ஜிக்குரிய function 2x நாட்டு ஹெச்சுக்குரிய ஃபங்க்ஷன் எக்ஸு ப்ளஸ்ஸு 4. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ரெண்டாவது ஃபங்க்ஷன் எல்லாம் அப்படியே கொண்டாந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் இருக்க எக்ஸு கொடுத்துட்றோம். இது கொடுத்துட்டா எப்படி மாறிடும்? ஈக்குவல் டு 2 இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் 4.
இதை அப்படியே பெருக்கி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். 2 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 4. இதோட நம்ம என்ன சேர்க்கணும்? F naught of g naught of h of x equal to எஃப்போட function வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு நாட்டு, அந்த ஜி not ஹெச்சுடைய ஃபங்க்ஷன் வந்து 2 இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் 4. இப்போ ரெண்டாவது ஃபங்க்ஷனை கொண்டாந்து அப்படியே இந்த எக்ஸுக்கு மாற்றிடுறோம். இந்த எக்ஸுக்கு மாற்றினா என்ன கிடைக்குது அப்படின்னாக்க, இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸு போல் அது ஃபுல்லாக வருது. 2 இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் 4. இது ரெண்டாவது ஃபங்க்ஷன் அப்படியே எக்ஸுக்கு வந்துருச்சு. எக்ஸுக்கு மேலே ஸ்கொயர்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்கொயரை தனித்தனியாக போகும்போது 2 ஸ்கொயர்டு தனியாக வந்துடுது. இங்கே எக்ஸு ப்ளஸ் 4 ஸ்கொயர்டு தனியாக ஆயிடுது. 2 ஸ்கொயர் பண்ணால் 4, இதை பண்ணால் ஏ ஸ்கொயர்டு 2ab 8x plus B ஸ்கொயர்னா 16. இப்போ இதை சேர்த்து பிரிக்கிட்டால் 4 எக்ஸு ஸ்கொயர்டு 4 8 32 எக்ஸு ப்ளஸ் 4 16 64. Equation number 2. இப்போ ரெண்டு பக்கம் சமமாயிடுச்சு. இப்போ லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சமமாயிடுச்சு. இப்போ 1 equal to 2. F naught of g naught of h x equal to f naught of g naught of h of x equal to answer வந்து 4x squared plus 32x plus 64. அவ்வளோதான் ஆன்சர். நன்றி.